மனிதநேய மாண்பாளர், பாமர மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த எளிய மனிதர், புரட்சி கலைஞர் டாக்டர் விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இன்று 28/12/2023 வியாழக்கிழமை உயிரிழந்துள்ளார்கள். தொண்டர்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் ரசிகர்களும் தொடர்ந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். புரட்சி கலைஞர் டாக்டர் விஜயகாந்த் அவர்கள் 1952 ஆகஸ்ட் 25ஆம் நாள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகில் உள்ள ராமானுசபுரம் என்ற கிராமத்தில் பிறந்தவர். விஜயகாந்த் குடும்பம் சிறு வயதிலேயே மதுரைக்கு இடம்பெயர்ந்ததால் சிறு வயதிலிருந்தே மதுரையில் வளர்ந்தவர் விஜயகாந்த். சினிமா மீது கொண்ட ஆர்வத்தால் படிப்பில் ஆர்வம் காட்டாமல் சினிமா மீது ஆர்வம் காட்டி சென்னை வந்தவர். மதுரையிலிருந்து சென்னை வந்த இவரை இயக்குனர் காஜா விஜயராஜ் என்னும் பெயரை விஜயகாந்த் என்று மாற்றி வைத்தார். 1978ஆம் ஆண்டிலிருந்து விஜயகாந்த் நடிக்கத் தொடங்கி மக்கள் மனதில் இடம் பிடித்தார். இவருடைய முதல் படம் இனிக்கும் இளமையாகும். இதுவரை விஜயகாந்த் அவர்கள் 156 படங்களில் நடித்துள்ளார். இவருடைய 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படம் மாபெரும் வெற்றி படமாகி மக்கள் மனதில் பிரபலமாக பேசப்பட்டது. அதன் பிறகுதான் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் என்ற அடைமொழி பட்டமும் கிடைத்தது. பிறகு 1990இல் பிரேமலதா அவர்களை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு விஜயபிரபாகரன், சண்முக பாண்டியன் என்ற இரு மகன்களும் உள்ளனர். 1993ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக உள்ளாட்சித் தேர்தலில் விஜயகாந்தினுடைய ரசிகர்கள் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றியும் பெற்றனர். அதன் பிறகு 2005இல் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்ற பெயரில் அரசியல் கட்சி தொடங்கி 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினரானார் விஜயகாந்த். பிறகு 2011ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ரிஷிவந்தியம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றதன் மூலம் 2011ஆம் ஆண்டு முதல் 2016 வரை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராகவும் எதிர்க்கட்சி தலைவராகவும் பதவி வகித்தார். பிறகு 2016இல் மக்கள் நல கூட்டணியில் இடம்பெற்று தேர்தலை சந்தித்தார். உளுந்தூர்பேட்டை தொகுதியில் அத்தேர்தலில் சரியான வெற்றி பெறாதது சூழ்நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து அரசியல் களத்தில் பயணித்தார் விஜயகாந்த். அதனைத் தொடர்ந்து தொடர்ந்து மக்கள் சேவையிலும் அரசியல் களத்திலும் பயணிக்கத் தொடங்கினார் விஜயகாந்த். ரஜினி, கமல் போன்ற முன்னணி நடிகர்களின் மத்தியில் தன்னுடைய நடிப்பின் திறமையின் மூலம் முன்னணி நடிகராக மக்கள் மத்தியில் இடம் பிடித்து வாழ்ந்து வந்தவர் புரட்சி கலைஞர் டாக்டர் விஜயகாந்த். அவர் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் பின்னாளில் அரசியல் தலைவராகவும் பதவி வகித்து பாமர மக்கள் மனதில் எளிய மனிதனாக இடம் பிடித்தவர். மனிதநேய மாண்பாளர் புரட்சி கலைஞர் டாக்டர் விஜயகாந்த் அவர்கள் இன்று டிசம்பர் 28, 2023 நம்மை விட்டு பிரிந்துள்ளார். மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்த மக்கள் தலைவனுக்கு kottaibarathi channel சார்பாக செம்மாந்த வீர வணக்கமும் இதய அஞ்சலியும்.